Hi all of good evening. Welcome my life. Agathiyar Yugam எனும் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நீங்கள் என்னோட சேனலுக்கு வந்ததுக்கு மிகப்பெரிய நன்றி. இன்னைக்கு நம்ம எப்பயுமே டெய்லியும் 63 நாயன்மார்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நாலாவதாக இருக்கிற நாயன்மார்கள் யார், அவர் யார் அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக தான்
இருக்கிற நாயன்மார்கள் யாரு, அவர் யாரு?
இன்னைக்கு வந்திருக்கோம். ஆக்சுவலி அவர் ஒரு பெரிய மன்னர். மெய்ப்பொருள் நாயனார் அப்படிங்கிறவர் வந்து ஒரு மன்னர். அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, யாராக இருந்தாலும் தனக்கு முன்னாடி ஒரு சின்ன வயசாக இருந்தாலும் சரி, பெரிய ஏஜ்டு பர்சன் பீப்புள்ஸ் யாராவது இருந்தாலும் சரி, அவங்க எப்படி இருந்தாலும் அவங்கள இவர் மறக்காம வழிபாடு பண்ணுறது. அதாவது சிவனோட திருநீர் அணிஞ்சிருந்தாவோ, இல்லாட்டினா சிவநாமம் சிவாய நமக சிவ சிவ அப்படிங்கிற வார்த்தை சொன்னாவோ, இல்லாட்டினா சிவனடியார்களின் உடை காவி உடைகள் போட்டிருந்தாவோ அவங்கள பார்த்தா இவர் உடனே அவங்களுக்கு மரியாதை செஞ்சு அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சு கொடுக்கறதுல முதன்மையான ஒரு ஆளாக இருக்கார். மக்களுக்கும் இவர் பயங்கரமாக நல்லது செய்கிறதுனால மக்களும் இவர் மேலே பயங்கர ஒரு பாசமாக இருக்காங்க. ரொம்ப நல்ல விதமாக அவர் ஆட்சி செஞ்சிட்ருக்காரு. உங்கள் எல்லாருக்கும் தோணும், இவர் இப்படி தான் சிவனடியார் தான் பார்த்துன்னு இருப்பாரா, மன்னர்னா அதுக்கான வேலையெல்லாம் அவர் செய்ய மாட்டாரா அப்படின்னு யோசிச்சா அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் வீரத்திலையும் ரொம்ப ரொம்ப சிறந்தவராக திகழ்ந்தார். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இவரை போர்க்களத்தில் வென்றவங்க யாருமே கிடையாதுங்கிற அளவுக்கு போரில் மிகச்சிறந்த ஒரு பெரிய வெற்றி வீரராக தான் இருந்துட்டு வந்திருக்காரு. இவருக்கு தோல்விங்கிற ஒன்று இருந்ததே கிடையாது. இவர் சரித்திரத்திலையும் தோல்வியை அவர் பார்த்ததே இல்லை. இப்படி எல்லா போர்க்களத்திலையுமே வென்றுட்டு வரவரும் மக்கள் மேலே அதிக பாச உணர்வோடையும் இருக்கிற ஒருத்தரை, இவருக்கும் எப்பயும் போல ஒரு எதிரி இருக்கணும் இல்லையா, அந்த மாதிரி முத்தநாதன் அப்படின்னு ஒரு எதிரி நாட்டு மன்னர். அவர் வந்து இவர் மேலே போர் தொடுத்துக்கிட்டே இருக்காரு, போர் புரிஞ்சுக்கிட்டே இருக்காரு. ஆனால் இவரால் ஜெயிக்கவே முடியலை. ஒவ்வொரு தடவையும் அவர் தோத்துக்கிட்டே இருக்கார். இவருக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியலை. அப்போது நம்ம எல்லார்கிட்டையுமே இருக்கிற ஒரு இது இருக்கும் இல்லையா? ஒருத்தர் தோத்துக்கிட்டே இருந்தோம்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அவங்கள வின் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னு பார்த்தா, ஆப்போசிட்ல இருக்கிற நம்மளுக்கு ஆப்போனண்ட்ல இருக்கிறவங்களோட ப்ளஸ்ஸு என்ன மைனஸ் என்னன்றதை தெரிஞ்சுக்கணும். அவங்களோட ப்ளஸ்ஸை டெஸ்ட் பண்ணாலும் தப்பாயிடும், அவங்களோட மைனஸை பார்த்து டெஸ்ட் பண்ணால் கண்டிப்பாக நம்ம வின் பண்ணிடுவோம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்ம உட்காந்து யோசிக்க ஆரம்பிப்போம் இல்லையா? இது நேச்சுரலி எல்லாருக்குமே இருக்கிற ஒன்று தானே. அதுக்காக வந்து அப்போது சூழ்ச்சி செய்கிறதா அப்படின்னா இந்த இடத்துல அந்த மீனிங் கிடையாது. இப்போது ஓட்டப்பந்தயம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது செகண்ட் ப்ரைஸ் வர ஒருத்தர் ஃபஸ்ட் ப்ரைஸுக்கு வரணும்னா அவர் எந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணுறாரு, அந்த மிஸ்டேக்கை நம்ம சரி பண்ணிட்டோம்னா நம்ம ஃபஸ்ட் ப்ளேஸ் வந்துடலாம் இல்லையா? அப்படி தானே போட்டி போடுவாங்க. இப்போ ஃபஸ்ட் ரேங்கே எடுத்துக்கிட்டு இருக்க ஒருத்தரை ஒரு தேர்டு ஃபோர்த் ரேங்க் எடுக்கிறவங்க ஃபஸ்ட் ரேங்க் வரணும்னா அவங்க என்ன மெத்தட் யூஸ் பண்ணுறாங்க, அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களோட மைனஸ் அவங்க எங்கே விடுறாங்க, கோல் விடுறாங்கன்றத செக் பண்ணி பண்ணுறதுக்காக தான். அதுக்காக நம்ம ஒருத்தரை வந்து வீழ்த்திடணும் கெட்ட எண்ணத்தில் இல்லை, இது வந்து வின் பண்ணுறதுக்காக. இப்போது முத்தநாதனும் என்ன பண்ணுறாரு, ஒவ்வொரு தடவையும் நம்மளும் படையெடுத்து போய்கிட்டே இருக்கோம், ஆனால் அதே மாதிரி ஒவ்வொரு தடவையும் நம்ம தோத்துக்கிட்டே இருக்கோம். அதனால ஃபஸ்ட்டு இவரை எப்படி வின் பண்ணுறது அப்படின்னு பார்க்கும்போது அவரோட எல்லாத்துலேயும் ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கார். அப்போ அவரோட மைனஸ் என்னவா இருக்கும் அப்படின்னு உட்காந்து யோசிக்கும் போது தான் அவர் கவனிச்சது என்னன்னா, போர் செய்கிற இடத்துல கூட, போர்க்களத்தில் கூட ஆப்போனன்ட் டீமில் யாராவது சிவ சிவ அப்படின்ற வார்த்தையை சொல்லிட்டா அவங்கள இவர் கொலை செய்ய மாட்டார். அதே மாதிரி அவருடைய உடைகளை அணிந்திருந்தாவோ திருநீறு அணிந்திருந்தாவோ இவர் அவங்கள தொடமாட்டார், அவங்களோட இவர் போர் செய்ய மாட்டார். அவங்கள தவிர்த்துட்டு மித்தவங்க கிட்ட தான் அவர் ஃபைட் பண்றாரு. இது அவருக்கு ஞாபகம் வருது. ஓஹோ, ஃபர்ஸ்ட் அவர் என்ன யோசிக்கிறாருன்னா, பேசாம யாராவது ஒற்றர்கள் மூலம் வச்சு அந்த மன்னன் கொஞ்சம் நெருங்கி போய் ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு அவர் யோசிக்கிறாரு. ஆக்சுவலி அப்படி அவரால் பண்ண முடியலை. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தா, மன்னருக்கு மக்கள் மேல அதீத பக்தி, மக்களுக்கும் மன்னர் மேல பயங்கர அதீத பக்தி. இப்படி இவ்வளோ க்ளோஸ்டா இருக்கிற ஒருத்தர்கிட்ட இவங்க யாரையாவது காசு கொடுத்தோ இல்லை வேற மாதிரி ஏதாவது பண்ணி அவங்கள ஏதாவது செய்ய முடியும் அப்படின்னு யோசிச்சோன்னா முடியாது இல்லையா? அதனால அந்த ஃபர்ஸ்ட் பிளான் வந்து அவருக்கு ஒர்க் அவுட் ஆகலை. ஆனால் செகண்ட் அவர் யோசிச்சது, சிவனடியார் உருவத்துல போனா அவரை வந்து நம்ம பீட் பண்ணிடலாம், ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறது அவர் மைண்டுக்கு போய் உட்காருது. அவரோட மைனஸ் வேற எதுவுமே இல்லைன்றதையும் புரிஞ்சுக்கிறாரு. அதனால அவர் கண்டிப்பா அதை ஃபாலோ பண்ணணுன்றதை யோசிக்கிறாரு. சரிங்களா? இப்போ இப்படி போய்கிட்டு இருக்கும்போது அவர் என்ன பண்றாரு, ஒரு நாள் நல்லா சிவனடியார்களோட வேஷம் போட்டு, அதாவது உள்ள இருக்கிற என்னதான் இருந்தாலும் அவர் மனசுக்குள்ள இருக்கிறது என்னன்னா வன்மம், அவர் என்னமாவது பண்ணிடணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் கொண்டு போறாரு. பட் ஆனா அவருடைய உருவம், அவர் போட்டிருக்க ட்ரெஸ்ஸு, அப்புறம் நெத்தி நிறைய விபூதி, கழுத்து நிறைய ருத்ராட்சம், கையில வந்து நம்பணும் இல்லையா, அதனால ஒரு ஓலைச்சுவடி, அந்த ஓலை சுவடிக்கு நடுவுல ஒரு கத்தியை மறைச்சி வச்சிருக்காரு. அதை மூடி எடுத்துட்டு போகணும், ஏன்னா வேற ஏதாவது எடுத்துட்டு போனா யாராவது தெரிஞ்சிருச்சுன்னா அப்படின்னு அவரு கொஞ்சம் சேஃபா அவர் சைட்ல போறாரு. இப்படி கிளம்பி போகும்போது இந்த சைடு என்ன ஆச்சுன்னு பார்த்தா, மெய்ப்பொருள் நாயனார் அந்த மன்னர் வந்து யாரு வந்தாலும் செக் பண்ணிட்டு தான் மன்னர் ரூமுக்கு அனுப்புவாங்க. அரசவைக்குள்ள போகணும், அவங்க எதுக்காக வர்றாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் அனுப்புவாங்க. பட் ஆனா மன்னர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு கேட்டா, மக்களுக்கிட்டையும் சரி, இவங்க அரண்மனையில காவல் காக்கிற காவலாளியாகட்டும், தன்னுடைய மனைவியாகட்டும், யாரா இருந்தாலும் எல்லாத்துக்கும் போட்டிருக்க ஒரு ரூல்ஸ் என்னன்னா, சிவனடியார்களுக்கும் சிவனடியார் வேடம் தரித்து வந்த யாராக இருந்தாலும் அவங்களுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. அதாவது செக்கிங்லாம் இல்லை, அவங்க டைரக்டா வந்து மன்னரை பார்க்கலாம், அவங்களுக்கு எந்த நிபந்தனையுமே கிடையாது, அவங்கள எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது, அவங்கள டைரக்டா மன்னரை பார்க்க அனுப்பிச்சிடணும். சப்போஸ் நான் வேற வேலையில இருந்தா கூட எனக்கு நீங்க அதை சொன்னீங்கன்னா நான் கண்டிப்பா அந்த சிவனடியார்களை வந்து இமீடியட்டா பார்ப்பேன். இதுல வந்து நோ ஆர்குமெண்ட், அவங்கள வெயிட் பண்ண வைக்கிறது அந்த மாதிரி எதுவுமே பண்ணக்கூடாதுங்கிறது இவரோட ரூல்ஸு. இதையும் தெரிஞ்சுக்கிறான் எதிரி நாட்டு மன்னர். ஏன்னா ஒருத்தவங்களை வீழ்த்தணும்னா அவங்களோட மைனஸ் பிளஸ் தெரிஞ்சுக்கணும் இல்லையா. இப்போ ஒரு நாள் குறிச்சிட்டு சரி ஓகே நம்ம இந்த மாதிரி டயத்துல நம்ம கிளம்பலாம் அப்படின்னு முத்தநாதன் வந்து கிளம்பியாச்சு. கிளம்பும்போது அங்கிருந்து வரும்போதே மக்கள்லாம் அவரை பார்த்து கும்பிடுறாங்க. இந்த அளவுக்கு தேஜஸோட ஒரு சிவனடியார் வரார், எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி போற வரவங்க எல்லாருமே கும்பிடுறாங்க. அதை பார்த்தோன்னே இவருக்கு ஒரு உள்ளுக்குள்ள திருப்தி, யார் நம்மளை டவுட் படலை, யாரும் நம்மளை சந்தேகப்படலை, அப்ப நம்ம தைரியமா போகலான்னு இன்னும் கொஞ்சம் தைரியமா அவர் வராரு. அரசவைக்குள்ள வரும்போது காவலாளிகள் யாருமே அவரை தடுக்கலை. மன்னரை பார்க்கணும் அப்படின்னு சொன்ன உடனே ஓகே போங்கன்னு ஒரு சின்னதாக கூட என்கொயரி பண்ணலை, சின்னதாக செக்கிங் கூட இல்லை, அவரை அப்படியே அனுப்பிச்சிடுறாங்க. அவர் எல்லா ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டெப்பாக இருக்கும் இல்லையா, இப்போ மன்னரை பார்க்க போகிறோன்னா ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருக்கும்ல, அவர் எல்லாத்தையும் கடந்து கிட்டத்தட்ட மன்னரோட அந்த புறம் அந்த இடத்துக்கு வரையும் போயிட்டார். அப்போ அந்த இடத்துக்கிட்ட போகும்போது எப்பயுமே மன்னர்களுக்கு மெய்க்காவலன் ஒருத்தர் இருப்பார். அவர் வந்து மன்னருக்கு ஒரு சின்னதா ஏதாவது நடந்தா கூட அவங்களுக்கு அந்த பொறி தட்டுமா, அந்த அளவுக்கு பாதுகாப்பு கொடுக்கறவங்களுக்கு பேரு தான் மெய்க்காவலர்கள்னு பேரு. அப்போ யாருமே அவரை சந்தேகப்படலை, எல்லாருமே எல்லா இடத்துலையும் விட்டுட்டாங்க. ஆனா இந்த தத்தன் இவர் வந்து மிகச்சிறந்த ஒரு மெய்க்காவலனா இருந்தாரு மெய்ப்பொருள் நாயனாருக்கு. ஏன்னா அவரை தாண்டி தான் மன்னரை போய் பார்க்க முடியும். அவர் சொன்னாதான் அந்த கடைசி ஒரு செக்கிங் இருக்கும் இல்லையா, இவரை தாண்டி தான் பார்த்தாகணும். ஆனா இவருக்கு ஏதோ ஒரு பொறி தட்டுது. இவர் எல்லாமே கரெக்டு தான், சிவனடியாரா தான் இருக்காரு, கையில எல்லாமே வச்சிருக்காரு, எல்லாமே இருந்தாலும் என்னவோ எனக்கு ஒரு அச்சமாவே இருக்கு. இவரை பார்த்தா ஒன்றும் பெருசா தெரியலையே, ஏதாவது தப்பா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிக்கிறாரு. அதுக்குள்ளேயும் இவர் என்ன, நான் மன்னரை பார்க்க வந்துகிட்டு இருக்கேன், என்னை நிப்பாட்டுறியா அப்படின்ற மாதிரி சொன்னோடனே இவருக்கு உடனே மெய்க்காவலர் வந்து தத்தன் என்ன சொல்றாருன்னா, அவரை போகக்கூடாதுன்னு சொல்லவும் முடியாது, ஏன்னா மன்னர் கட்டளையிட்டு இருக்காரு, சிவனடியார்கள் யார் வந்தாலும் நோ ரெஸ்ட்ரிக்ஷன், அவங்கள இமீடியட்டா உள்ள விடணும், போய் பார்க்கணுங்கிறது தான் ரூல்ஸு. அப்போ இவர் என்ன சொல்றாரு, சுவாமி கொஞ்சம் பொறுத்தருள்வீர், நீங்க மன்னர் வந்து தூங்கிக்கிட்டு இருக்காரு, கொஞ்சம் வெயிட் பண்ணீங்கன்னா அவர் எழுந்தோடனே நாங்க சொல்றோம் அப்படின்னு அவர் கொஞ்சம் டவுட் பட்டு தான் அதை சொல்றாரு. ஆனா அவர் அதை காதுலே வாங்கலை. ஏன்னா இவர் வந்தது கொலை பண்றதுக்காக தானே வர்றாரு. அதனால எங்க இவருக்கு டவுட் வந்துருமோன்னு சொல்லிட்டு அவர் அவரை தாண்டி அந்த புறத்துக்குள்ள போயிடுறாரு. போன உடனே அங்கே மகாராணி இருக்காங்க. ராணி வந்து என்ன அங்க சத்தம், யார் வந்திருக்கா அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்றாரு, நான் ஒரு சிவனடியார், நான் மன்னரை பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே ராணியாவது கொஞ்சம் சொல்லியிருக்கலாம், தூங்குறாங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்ட்டு. ஏன்னா ராணிக்கும் அந்த ரூல்ஸ் பொருந்தும் இல்லையா. மன்னர் ராணிக்கும் சேர்த்து தான் சொல்லியிருக்காரு, நீயும் எதுவா இருந்தாலும் சிவனடியார்கள் எப்ப வந்தாலும் என்னை டைரக்டா வந்து பார்க்கலாம், என்கிட்ட அவங்க அவங்களோட குறைகளை சொல்லலாம், என்கிட்ட என்ன வேணுமோ நான் அதை தர்றதுக்கும் ரெடியா இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இவர் சொன்னதுனால ராணி கொஞ்சம் கூட யோசிக்காம டக்குன்னு மன்னர் தூங்கிட்டு இருக்காரு, இருங்க நான் எழுப்பிடுறேன், எழுப்பி விடுறேன் அப்படின்னு சொன்ன உடனே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காரு. ராணியும் போய் மன்னரை எழுப்பி, இந்த மாதிரி உங்களை பார்க்கறதுக்கு ஒரு சிவனடியார் வந்திருக்காரு, கையில ஒரு ஓலைச்சுவடி வச்சிருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே அறக்க பறக்க மன்னர் எழுந்து, என்னது எனக்காக ஒரு சுவாமிகள் வந்து வெயிட் பண்றாங்களா, ஐயோ என்ன இது பண்ணிட்டேன், இரு ஒரு 5 நிமிஷத்துல நான் ரெடி ஆயிடுறேன்னு சொல்லிட்டு கடகடன்னு முகம்லாம் கழுவிட்டு நெத்தி நிறைய திருநீர் பூசிட்டு அவர் டைரக்டா அரசவைக்குள்ள வராரு. உள்ள வந்த உடனே இவர் உட்கார்ந்துருக்காரு. இவரை பார்த்த உடனே சிவனடியார் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அதுக்கான அனைத்து இதையும் அவர் வேடம் போட்டுட்டு தானே வந்திருக்காரு. வந்து, சுவாமி நீங்க இங்க எழுந்தருளதை நினைச்சு எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். நான் எவ்வளோ பாக்கியம் பண்ணியிருக்கேன்னு தெரியல. நீங்கெல்லாம் என்னுடைய அரசவைக்கு வந்து உங்க கால் தடம் பதிஞ்சு இதை நினைக்கும் போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கு ஏதாவது என்னால ஏதாவது செய்ய வேண்டியது இருக்கா, நான் ஏதாவது செய்யணுமா அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, முத்தநாதன் சொல்றாரு, அப்பா என்கிட்ட ஒரு ஓலைச்சுவடி இருக்கு, அது ரொம்ப மிக பழமையானது, அது ரொம்ப பழமையானது, அதனால இதை வந்து உங்ககிட்ட சொல்லிட்டு போகலாம், இதுல கொஞ்சம் சூட்சுமமெல்லாம் இருக்கு, இதை உங்களுக்கு சொல்லலான்னு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது மன்னருக்கு ஒரே ஹாப்பி. எல்லாருமே யாருமே வந்து தேடி தேடி போய் எனக்கு அட்வைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாலுமே சொல்லாத ஒரு காலத்துல நீங்க என்னை தேடி வந்து ஓலைச்சுவடியில இருக்கிற ஒரு நல்ல விஷயத்த என்கிட்ட சொல்ல வந்திருக்கீங்கன்னா இது சிவனை தவிர வேற யாராலையும் இந்த மாதிரி ஒரு பாக்கியம் கிடைக்காது, யாருக்கும் கிடைக்காது. அதுவும் உங்க வாயால நான் கேட்கறதுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன், நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே உட்கார போறார். அப்போ தத்தன் என்ன சொல்றாருன்னா, மன்னா நான் வந்து சொல்லும்போது நம்ம ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்கணும், மலர் சூடிய மங்கைகள் இங்க இருக்கக்கூடாது, அவங்க வெளியே இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. உடனே மன்னர் என்ன பண்றாரு, ஏன்னா ஏற்கனவே சிவனடியார்கள்னாலே இவர் அவங்க சொல்றதை அப்படியே கேட்டு நடக்கிறவராச்சு இல்லையா, அதனால அவரு கொஞ்சம் கூட யோசிக்காம என்ன பண்றாரு, உடனே ராணியை வந்து வெளியில போக சொல்றாரு. அதே மாதிரி காவலாளிகள் எல்லாத்தையும் வெளியில போக சொல்றாங்க. எல்லாரும் வெளியில போயிடுறாங்க. போன உடனே சற்று என் அருகே வந்து குனிந்து நான் சொல்லுவதை கேட்கவும் அப்படின்னு சொன்ன உடனே இவர் பக்கத்துல போறாரு. போன உடனே இவர் என்ன பண்றாரு, அந்த ஓலைச்சுவடிக்கு நடுவுல இருக்க கத்தியை எடுத்து அவரை வந்து குத்திடுறாரு. இந்த இடத்துல சேக்கிழார் என்ன சொல்றாருன்னா, மன்னர் மாண்டார்னோ மன்னர் இறந்து விட்டார் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லல. எந்த அளவுக்கு அந்த வார்த்தையை கூட அந்த மன்னருக்கு இந்த இது நடந்தது அப்படின்னு சொல்றதுக்கு என்ன வார்த்தையை அங்க யூஸ் பண்றாருன்னா, இந்த அதாவது தத்தன் முத்தநாதன் என்ன நினைத்து வந்தாரோ அவருடைய செயலில் அவர் வெற்றி பெற்றார் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லி அந்த இடத்துல கொண்டு வராரே தவிர, இவன் அந்த கபட வேடம் அணிஞ்சு வந்து கொன்னார் அப்படிங்கிறத அவர் அந்த வார்த்தையை கூட அதுல யூஸ் பண்ண அவர் விரும்பல. அந்த அளவுக்கு சிவனோட பக்தியில மிகச்சிறந்து விளங்கியவர் மெய்ப்பொருள் நாயனார்.
தத்தன் என்ன பண்றாரு, என்ன போய் இவ்வளோ நேரம் ஆச்சு, என்னாச்சு, மெய்க்காப்பலான்னு தானே, அதனால அவர் கொஞ்சம் வந்து எட்டி பார்க்கலான்னு, ஏன்னா ரவுண்ட்ஸு நடந்துட்டு பார்த்துட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அவர் வரும்போது பார்த்தா கீழே மன்னர் வந்து ரத்த வெள்ளத்துல இருக்காரு. இவன் வந்து வேஷத்தெல்லாம் கலைச்சிட்டு, பாத்தியா நான் தான் முத்தநாதன், உன்னைய எப்படி வின் பண்ணேன்னு பாத்தியா, உன்னோட மைனஸ் என்னன்னு தெரியுதா, நீ சிவனடியார்கள்னா நீ மைனஸா இருக்கிற அப்படிங்கிறதுனால நான் இந்த வேஷம் போட்டு வந்து உன்னைய கொன்னுட்டேன் இல்லையா, நான் உன்னை இப்போதைக்கு நான் வின் பண்ணிட்டேன்ல அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனா ரத்த வெள்ளத்தில் கீழே விழுந்த மெய்ப்பொருள் நாயனார் சொல்றாரு, முத்தநாதா நீ தவறாக நினைக்கிறாய், இப்பவும் சொல்றேன், வின் பண்ணது நான் தான், தோத்து போனது நீ தான் அப்படின்னு உடனே என்னது இது, நான் தான் கொன்னுட்டேனே அப்படின்னு அவரு சொல்றாரு. அப்ப அவர் சொல்றாரு, எப்போ வந்து சிவனடியார் வேஷம் போட்டா நான் கொல்லலாம்னு நினைச்சு நீ அந்த வேஷத்தை போட்டு நீ வந்தியோ, நீ எதிரியாவே இருந்தாலும் கூட என்னுடைய பார்வையில் நீ வந்து சிவனடியார் தான். இப்போ என்னோட உயிர் வேற யார் கையிலயோ போறதை விட சிவசிவான அவருடைய நாமத்தை சொல்லிட்டு சிவபெருமான் மேல அதீத பற்று கொண்டு அவங்களுக்காகவே வாழ்ந்துகிட்டு இருக்க எனக்கு சிவனடியார் மூலமே எனக்கு ஒரு உயிர் போகுது அப்படின்னா இதை விட ஒரு பெருமையான விஷயம் என்னோட லைஃப்ல நடக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது. எப்ப நீ இந்த வேஷம் போட்டு நீ எனக்கு உள்ள வந்து நீ அதை பண்ணினியோ, நான் சிவனடியாரோ கிட்டதான் நான் அவர் குத்தி தான் நான் இறந்திருக்கேனே தவிர எதிரி நாட்டு மன்னன் மூலம் நான் இறக்கலைன்னு சொன்னோடனே தான் அவருக்கு சடனா மைண்ட்ல போய் ஏறுது, ஓஹோ நம்ம தப்பு பண்ணிட்டோமோ, ஐயோ இந்த அளவுக்கு ஒரு நல்லவரையா நம்ம குத்திட்டோம் அப்படின்னு சொல்லி அவரு ரொம்ப ஃபீல் பண்றாரு. இந்த வாக்குவாதம் நடந்துகிட்டு இருக்கும்போது தத்தன் உள்ள வந்தாச்சு. வந்துட்டு என்னது மன்னனை கொன்னுட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னுடைய உடைவாளை வந்து ரொம்ப ஃபாஸ்டா எடுத்து கொல்றதுக்காக போறாரு. அப்ப கீழே கிடக்கிற மெய்ப்பொருள் நாயனார் சொல்றாரு, தத்தா இது தவறு, அவரை நீ எதிரி நாட்டு மன்னன்னு பார்க்க கூடாது, அவர் இப்பயும் நம்மளுக்கு ஒரு சிவனடியார் தான், அவரு சிவனடியார் ரூபத்துலதான் வந்திருக்கார், அதனால அவருக்கு கொடுக்குற மரியாதைய நீங்க கொடுக்கணும். அதை விட்டுட்டு ஏன் கண்ணுக்கு முன்னாடி ஒரு சிவனடியாரை நீ கொலை செய்யறத நான் விரும்ப மாட்டேன், அதை பண்ணக்கூடாது அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்படி பார்த்தா அதுக்குள்ளேயும் முத்தநாதன் வந்து தன்னுடைய தவறை உணர்ந்து, ஐயோ நான் எவ்வளோ பெரிய பாவம் பண்ணிட்டேன், இதுக்கு நான் எப்படி மன்னிப்பு கேட்கறதுனே எனக்கு தெரியல, இதை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தெரியல அப்படின்னு அவர் ரொம்ப ஃபீல் பண்றாரு. அவரோட ஃபேஸ் ரொம்ப வாடி போயிடுது. அப்போ மெய்ப்பொருள் நாயனார் கேட்குறாரு, ஏன் இவ்வளோ வாட்டமா இருக்கீங்க, என்ன பிரச்சனை? இப்போவும் நீங்க சிவனடியார் வேடத்துல தான் இருக்கீங்க, நீங்க என்ன கேட்டாலும் நான் செய்வேன், உங்களுக்கு நான் என்னால என்ன செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க, என்கிட்ட ஏதாவது கேட்கணுமா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ முத்தநாதன் சொல்றாரு, நான் பண்ணது தப்பு தான், பட் ஆனா உங்க நாட்டை விட்டு நான் எல்லை வரையும் போறதுக்குள்ள உங்க மக்கள்லாம், ஏன்னா எல்லாருமே உங்க மேல இவ்வளோ பாசமா இருக்காங்க, இப்ப நான் உங்களை கொன்னுட்டு நான் வெளியில போனேன்னா என்னை கண்டிப்பா உயிரோட விட மாட்டாங்க, அதனால என்னை இந்த ஊர் எல்லையை விட்டு தாண்டி விட்டுட்டா போதும், நான் மிகப்பெரிய தப்பு பண்ணேன்னு எனக்கு புரிஞ்சிருச்சுன்னு சொல்லும்போது மெய்ப்பொருள் நாயனார் என்ன சொல்றாரு, கவலைப்படாதீங்க, இப்ப நீங்க கேட்கறதும் எதிரி நாட்டு மன்னரா நான் நினைக்கல, சிவனடியார் ரூபத்துல இருக்க சிவனடியார் கேட்கிற மாதிரி தான் நான் நினைச்சுக்கிறேன். எனக்கு சாக போகும்போது கூட எனக்கு இதை செஞ்சுட்டு போங்கன்னு சொல்றத கேட்டு இதை நான் கண்டிப்பா இதை நான் உங்களுக்கு இதை செஞ்சு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு, தத்தா இவரை எக்காரணத்தை கொண்டும் யாரும் எதுவும் பண்ணக்கூடாது, இவரை நம்ம நாட்டின் எல்லையை தாண்டி கொண்டு போய் விட்டுட்டு வா, நான் விட்டுட்டு வந்து நீ என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்றாரு. உடனே அவர் என்ன பண்றாரு, மன்னரை கூப்பிட்டுட்டு அவர் கிளம்புறாரு. கிளம்பி கூட்டிட்டு போகும்போது அதுக்குள்ளேயும் மக்களுக்கெல்லாம் அரச புரசலா நியூஸ் தெரியுது, இந்த மாதிரி ஒருத்தர் சிவவேஷத்துல வந்து நம்ம மன்னரை வந்து இது பண்ணிட்டாராம் அப்படின்னு தெரிஞ்ச உடனே எல்லாரும் கோவத்துல கத்தி என்னென்னவோ எடுத்துட்டு வராங்க, கம்பு கத்தி கையில இருக்கிறதெல்லாம், அது எப்படி எங்க மன்னரை கொல்லலாம், யாருக்கு அந்த ரைட்ஸ் இருக்கு, எப்படி இதை பண்ணலாம், அவர் எவ்வளவு நல்லவர் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அப்ப தத்தன் என்ன சொல்றான்னா, மன்னருடைய கட்டளை, இவரை யாரும் எதுவும் செய்யக்கூடாது, இவரை கொண்டுட்டு போய் நம்ம ஊரு எல்லையில நான் விட்டுட்டு திரும்பி போகணும், இது மன்னர் எனக்கு கொடுத்துருக்க கட்டளை, அதனால நான் இதை நிறைவேற்றுறதுக்கு மக்களாகிய நீங்கெல்லாம் வழிவிட்டாதான் நான் கொண்டு போய் விட்டுட்டு அவர்கிட்ட போய் அந்த நியூஸை சொல்ல முடியும்னு சொன்ன உடனே மக்கள் எல்லாரும் என்ன பண்றாங்க, அப்படியே வழிவிடுறாங்க. ஏன்னா மன்னருடைய வாக்கு மகேசன் வாக்குங்கிற மாதிரி மன்னர் எது செஞ்சாலும் நல்லதுக்கு தான் செய்வார், அவர் எதுவுமே யோசிச்சுதான் செய்வாருன்னு அந்த மக்கள் வழிவிடுறாங்க. தத்தன் என்ன பண்றான், முத்தநாதனை கொண்டு போய் ஊர் எல்லையில விட்டுட்டு திருப்பி வர்றார். மன்னரை வந்து பார்த்தா அவர் கடைசி அந்த உயிர் ஊசலாடுன்னுவாங்கல்ல, கடைசி ஸ்டேஜ், அவர் அப்படியே கண்ணை திறந்து பார்த்துட்டு, தத்தா அவரை கொண்டு போய் பத்திரமா விட்டுட்டியா அப்படின்னு அவர் கேட்கிறாரு. தத்தன் சொல்றான், மன்னா நீங்க சொன்ன மாதிரியே அவருக்கு ஒரு சின்ன தீங்கு கூட இல்லாம எந்தவித அபாயமும் இல்லாமல் அவரை ஊர் எல்லையில கொண்டு போய் ரொம்ப சேஃபா நான் விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்ன உடனே, இதை கேட்கிற அளவுக்கு எனக்கு உயிரை கொடுத்த அந்த சிவனுக்கு நன்றி. கடைசியாவும் அவர் கேட்ட வரத்தை, அவர் கேட்ட விஷயத்த நான் செஞ்சு கொடுத்ததுல எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கண்ணை மூடுறார். அப்ப அவருக்கு சிவபெருமான் காட்சி அளிக்கிறார். எப்போ அவரு காட்சி அளிச்சு சொல்றார், பொய்யான உலகத்துல, அதாவது பொய்யா பேசிக்கிட்டு, வெளியில ஒண்ணு பேசிக்கிட்டு, மனசுக்குள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு, இந்த மாதிரி வாழ்ற மக்களுக்கு நடுவுல, பொய்ப்பொருளோட வாழ்ற மக்களுக்கு நடுவுல மெய்ப்பொருள் எவ்வளவு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சிவன் நாமத்தையோ சிவனோட உடையையோ சிவனோட வார்த்தைகளையோ கேட்டு அவங்க சொல்றத அவ்வளோ ஒரு பாக்கியமா நினைச்சு அவங்க கேட்கறத எல்லாத்தையுமே நீ செஞ்சு கொடுத்த இல்லையா, உன்னுடைய ஆத்மா என் காலடியில வந்து எப்பயுமே இருக்கும், நீ என்னுடைய காலடி நிழலில் நீ அமர்வாய் அப்படின்னு அவருக்கு ஆசி வழங்குறார். இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு கேட்டா, வீடு, பணம், காசு, நகை, அது இதுன்றதை விட பொய்ப்பொருள் மேல வைக்கிற நம்பிக்கையை விட மெய்ப்பொருள் சிவன், மெய்ப்பொருள் கடவுள். நீங்க நம்புற சக்தி எது வேணாலும் இருக்கலாம், எந்த இது வேணாலும் இருக்கலாம். கடவுள் மேல நீங்க நம்பிக்கை வச்சு ஒரு விஷயத்தை நீங்க நகர்த்தி கொண்டு போறீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுக்கான மிகப்பெரிய அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும். மனசளவுலையும் சரி, உடம்பளவுலையும் சரி, யாருக்கும் எந்த இடத்துலையும் தீங்கு செய்யாம, பொய்ப்பொருள் மேல ஆசை வைக்காம, மெய்ப்பொருள் எதுவோ அதை நோக்கி நாம் சென்றோமே ஆனால் நமக்கு எல்லாமே நன்மையே நடக்கும், நல்லதே நடக்கும். அதை கண்டிப்பா கடவுள் நம்மளுக்கு காட்டுவார். அதைத்தான் இவரோட வாழ்க்கை வரலாறுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்படியும் ஒருத்தர் வாழ்ந்தாங்களா அப்படின்னு. நம்மெல்லாம் அவரளவுக்கு வாழ்வோமா என்னன்னு நமக்கு தெரியாது. பட் அதுல ஒரு சில விஷயமாவது நம்ம ஃபாலோ பண்ணலாம் இல்லையா? இந்த மாதிரி சிவனடியார்களை பார்க்கும்போது நம்மளுடைய குழந்தைகளுக்கு, பின்னாடி வர சந்ததிகளுக்கெல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும்ல, அப்பதானே அவங்களுக்கு தெரியும் அவங்கெல்லாம் யாரு என்னன்ட்டு. நார்மலா அப்படியே கடந்து போயிடாம அவங்களுக்கு என்ன தேவையோ, அவங்க பெருசா சுவாமிகள், அதாவது சிவனடியார்கள் யாரையாவது பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய வீடு வேணும், அது வேணும் இது வேணும்லாம் ஆசைப்பட மாட்டாங்க. சாப்பாடு தான். அந்த 3 வேளை சாப்பாட்டுல உங்களால முடிஞ்சு யாரையாவது பார்த்தீங்கன்னா ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுங்க. சப்போஸ் சாப்பாடு வாங்கி கொடுக்குற அளவுக்கு கூட எங்களுக்கு வசதி இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு டீ டீயாவது வாங்கி கொடுக்கலாம் இல்லையா? ஒரு டீ, ஒரு காஃபி, ஒரு வாட்டர் பாட்டில், அதுக்கு மேலே பெருசாக அவங்க ஒன்றும் வச்சிருக்க மாட்டாங்க. ட்ரெஸ்ஸு கூட மேக்சிமம் ஒரு ட்ரெஸ் வச்சுருப்பாங்க, ஒரு ட்ரெஸ் போட்டிருப்பாங்க, அவ்வளோதான். அவங்களுக்கு ஏதாவது தேவையான கேளுங்க, உங்களால் முடிஞ்சால் அதை போய் செய்யுங்க. இல்லையா பார்க்கும்போது ஏதாவது சாப்பிட்றீங்களான்னு கேட்டு அவங்களுக்கு தேவைன்னா மட்டும்தான் சாப்பிடுவாங்க. நம்மளை மாதிரி கிடைக்குதேன்னு இருக்கிறது எல்லாத்தையும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா லௌகிக வாழ்க்கை வேற, ஆன்மீக வாழ்க்கை வேற. நம்ம சிவனடியார்கள்னா யாருன்னு சொல்லணும். சிவனடியார்களுக்கு விசுவாசமா இருக்கிற இவருக்கே கடவுள் இவ்வளவு ஆசி தராருன்னா, அந்த சிவனடியாராவே வாழ்றவங்க எவ்வளவு கொடுத்து வச்சவங்களா இருப்பாங்க இல்லையா? சிவனை தேட வேணுமெனில் சிவனடியார்களிடம் இருந்தாலே போதும். ஏன்னா சிவனடியார்களை தேடி சிவனே வருவார் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் சொல்றாங்க இல்லையா? அதனால நம்மளும் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணலாம். நம்மளும் வாழ்ற வாழ்க்கையில யாருக்கும் சின்ன விஷயத்துல கூட தீங்கு செய்யாம முடிஞ்ச அளவுக்கு நல்லதே நினைச்சு நல்லதையே செய்வோம்னு சொல்லி இன்னைக்கு இந்த வாழ்க்கை வரலாறு பேசி முடிக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் நாளை 5வது நாயன்மார்கள் யாரோ அவங்களோட ஸ்டோரியை நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.